வணக்கம். அடிப்படை கல்வி சேனல் கணிதம் எளிய கூட்டல் கணக்குகளை பார்த்துட்ருக்கோம். ஒன்று கூட்டுத்தொகையும் ஒன்று ஸ்தானத்தில் வர மாதிரியே பார்த்தோம். இப்போ கூட்டுத்தொகை 10 ஸ்தானத்தில் வர மாதிரி பார்ப்போம். பார்த்துக்கிறோங்க. மேலே 9, கீழே 1 இருக்கா, 9 கோடு போட்டுக்கிறோம். 3 4 5 6 7 8 9, கீழே 1. எல்லாத்தையும் கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. கூட்டுத்தொகை 10. அடுத்தது மேலே 7 இருக்குது, 7 கோடு போடுவோம். 1 2 3 4 5 6 7. கீழே 4 இருக்குது. 1 2 3 4. எல்லாத்தையும் கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. கூட்டுத்தொகை 11. மேலே 6, 1 2 3 4 5 6. கீழே 7, 1 2 3 4 5 6 7. கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. கூட்டுத்தொகை 13. மேலே 5 இருக்குது. 1 2 3 4 5. கீழே 7 இருக்குது. 1 2 3 4 5 6 7. கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. கூட்டுத்தொகை 12. மேலே 8 இருக்குது. 1 2 3 4 5 6 7 8. கீழே 6. 1 2 3 4 5 6. இப்போ கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. கூட்டுத்தொகை 14. அடுத்து மேலே 5 இருக்குது. 1 2 3 4 5. கீழே 6. 1 2 3 4 5 6. கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. கூட்டுத்தொகை 11. மேலே 7 இருக்குது. 1 2 3 4 5 6 7. கீழே 3 இருக்குது. 1 2 3. கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. கூட்டுத்தொகை 10. மேலே 9. 1 2 3 4 5 6 7 8 9. கீழே 4. 1 2 3 4. கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. கூட்டுத்தொகை 13.
மேலே 7. 1, 2, 3, 4, 5, 6, 7. கீழே 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. கூட்டுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. கூட்டுத்தொகை 15. மேலே 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. கீழேயும் 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. கூட்டுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16. கூட்டுத்தொகை 16. எளிய கூட்டல் கணக்கை பார்த்தோம். திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.